வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தன் உண்டு கவலையில்லை என்பார்கள். முருகப்பெருமானின் அருள் உடன் இருந்தாலே அனைத்து தெய்வங்களின் அருளும் உடன் இருப்பதற்கு சமம். அப்படிப்பட்ட முருகப்பெருமானே நாம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து அருள் செய்ய வேண்டும் என்றால் என்ன மந்திரம் சொல்லி எப்படி வழிபட வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். எந்த மந்திரத்தை சொன்னால் முருகன் அருள் மட்டுமின்றி முருகனே துணையாக இருப்பார். தாங்க முடியாத கஷ்டம் வரும் போதெல்லாம் நம்மை காப்பாற்ற கடவுள் வரமாட்டாரா என மனம் நினைத்ததுண்டு. கடவுள் அனைத்து இடங்களிலும் இருக்கிறார் என்பது தெரிந்தாலும் நாம் பேசுவதை கடவுள் கேட்பாரா, நம்முடைய வேண்டுதல் அவரது காதில் விழுமா என்றெல்லாம் சந்தேகங்களும் கேள்விகளும் வருவதுண்டு. ஆனால் கலியுகத்தில் கண் கண்ட கடவுளாக கருதப்படும் முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கும் அவரது அருள் எப்போதும் நம்முடன் இருந்து துன்பங்கள் பிரச்சனைகளில் இருந்து காத்து நம்மை நல்வழியில் அழைத்துச் செல்ல முருகப்பெருமானுக்கு விருப்பமான விஷயங்களை செய்தாலே போதும். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச இந்த வீடியோக்கு ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. பக்தர்கள் தன்னை போற்றி பக்தியுடன் மனமருக பாடுவது முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த விஷயம் என அருணகிரிநாதர் மற்றும் பாம்பன் சுவாமிகள் உள்ளிட்ட அனைவரும் பாடியுள்ளனர். முருகனை மனதார நினைத்து அவருக்குரிய ஏதாவது ஒரு மந்திரத்தை நாம் அழைத்தால் நிச்சயம் முருகன் வருவார் என்ற திடமான நம்பிக்கையுடன் தொடர்ந்து சொல்லி வந்தால் முருகன் எப்போதும் நம்முடனேயே இருந்து அருளை வாரி வழங்குவார். அப்படி முருகனை வழிபடுவதற்குரிய மிக சிறந்த மந்திரம் ஓம் சரவண பவ என்னும் 6 எழுத்து மந்திரமாகும். ஓம் என்பது பிரணவ மந்திரமாகும். ச என்பது கவர்ந்திழுக்கும் சக்தி கொண்டது. ரா என்பது வாழ்வில் வளம் சேர்க்கக்கூடியது. வா என்பது வறுமை போன்ற துன்பங்களை நீக்கக்கூடியது. நா என்பது வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகளை தகர்க்கக்கூடியது. பா என்பது பக்தர்களை ஈர்க்கும் ஆற்றல் கொண்டது. வா என்பது எதிரிகளை அழிக்கக்கூடியது. அதாவது 6 எழுத்துக்களும் முருகப்பெருமானின் 6 முகங்களின் தன்மையை குறிக்கக்கூடியதாகும். இதோடு முருகப்பெருமானுக்கு சிறப்பு வாய்ந்த மற்றொரு மந்திரத்தையும் சொல்லி வந்தாலே முருகன் தேடி வருவார் என்பது நம்பிக்கை. அந்த மந்திரம் என்னவென்று இப்பொழுது கேட்கலாம். அகத்தியர் அருளிய முருகன் மந்திரம். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே ஷடாசரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாகா. இந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் குரு பகவான் அருள் கிடைக்கும். மேலும் செவ்வாய் தோஷத்தின் பாதிப்புகள் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் அனைத்து வளங்களையும் பெறுவீர்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக நெய் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை முழு மனதோடு முருகப்பெருமானை நம்பி 9 முறை கூற வேண்டும். ஏதாவது நெய்வேத்தியம் வைத்தும் வழிபாடு செய்யலாம். உங்களால் முடிந்ததை நீங்கள் செய்தால் போதுமானது. இந்த முறையில் சஷ்டி திதியில் இந்த முருகன் மந்திரத்தை கூறும் பொழுது முருகப்பெருமானே நம்முடன் வந்து நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், துன்பங்கள், ஆபத்துகள் என்று அனைத்தையும் விலக்கி வைப்பார். முருகப்பெருமானின் அருளால் எந்த விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் ஆபத்துங்களும் கஷ்டங்களும் விலகி ஓடும். மேலும் இந்த மந்திரத்தை கடன் அடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளையும் கடவுள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு சொல்லுவார். நம்பிக்கை உள்ள முருகன் பக்தர்களுக்கு இந்த பதிவு. சில பேர் எல்லாம் வாழ்ந்து கெட்டவர்களாக இருப்பார்கள். பிறவியிலிருந்தே ஏழையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் நன்றாக வாழ்ந்து கெட்டு பணமில்லாமல் வாழ்பவர்களுடைய நிலைமை இந்த பூலோகத்தில் ரொம்ப ரொம்ப கடினமானது. நீங்கள் வாழ்க்கையில் வாழ்ந்து கெட்டவர்கள் இழந்த செல்வத்தை மீண்டும் மீண்டும் தர வேண்டும் இறைவா என்று வணங்கியும் இந்த பாடலை படிக்கலாம். இந்த பாடலை ஒரு நாளைக்கு 9 முறை பாடுவது சிறப்பான பலனை தரும் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சஷ்டி அன்று செவ்வாய் பகவானை நினைத்து அந்த முருகப்பெருமானை வேண்டி செவ்வாய்க்கிழமை தோறும் அல்லது சஷ்டி தோறும் இந்த மந்திரத்தை சொன்னால் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகளை அந்த முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த மந்திரத்தை நீங்கள் எல்லோராலும் சுலபமாக படிக்கக்கூடியதாகவும் கேட்கக்கூடியதாகவும் இருக்கிறது. இந்த பாடல் வரிகள் மிகவும் சுலபமானதாக இதை நீங்கள் படித்து விடலாம். கடன் சுமையில் சிக்கி இருந்தால் தினமும் காலையில் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு, முருகா நீதான் துணை, நீதான் என் கடன் சுமையை குறைக்க வேண்டும், என் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் நீதான் தீர்க்க வைக்க வேண்டும் என்றும் அவர் பாதத்தில் இறக்கி வைத்துவிட வேண்டும். முழுமையாக முருகனை சரணாகதி அடைந்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். தினமும் இந்த மந்திரத்தை சொல்ல முடியாதவர்கள் சஷ்டி அன்றும் செவ்வாய்க்கிழமையிலும் கட்டாயம் சொல்லி பாருங்கள். கோவிலுக்கு சென்று முருகப்பெருமான் முன்பு அமர்ந்து முருகன் வேல் முன்பு அமர்ந்து சொன்னாலும் தவறு கிடையாது. இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கே மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். மேலும் கடனை அடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளையும் கடல் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு சொல்லுவார். நம்பிக்கை உள்ள முருகன் பக்தர்களுக்கு இந்த பதிவு. சில பேர் எல்லாம் வாழ்ந்து கெட்டவர்களாக இருப்பார்கள். பிறவியிலிருந்து ஏழையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் நன்றாக வாழ்ந்து கெட்டு பணமில்லாமல் வாழ்பவர்களுடைய நிலைமை இந்த பூலோகத்தில் ரொம்ப ரொம்ப கடினமானது. நீங்கள் வாழ்க்கையில் வாழ்ந்து கெட்டவர்கள் இந்த இழந்த செல்வத்தை மீண்டும் மீட்டு தர வேண்டும் இறைவா என்று வணங்கியும் இந்த பாடலை நீங்கள் படிக்கலாம். இந்த பாடலை நீங்கள் 9 முறை பாடுவது சிறப்பான பலனை தரும் என்பது குறிப்பிடத்தக்கது. முருகப்பெருமான் உங்களுக்கு நல்லதை மட்டுமே செய்வார் என்ற இந்த தகவலுடன் ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த வீடியோ முழுமையாக கேட்ட உங்கள் எல்லோருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச வரை இந்த வீடியோவை ஷேர் பண்ணி மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்கள். அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.